இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. சமநிலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவரான துலாம் ராசிக்காரர்களே, அவர்கள் மனசு பார்த்தீங்கன்னா ஒரு ச தராசு மாதிரி ஒரே பக்கம் உணர்வும் இல்லாமல் ஒரு பக்கம் பணம் அந்த மாதிரி இல்லாமல் சமமாக நிறுத்துவாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் சமநிலைப்படுத்தி இரண்டு பக்கமும் சமமாக வைத்து கொள்ளக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் துலாம் ராசி. சரியாக வாழணும், எந்த இடத்துலையும் தப்பு நடக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு முயற்சிக்கிறவங்க தான் துலாம் ராசி. அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்களோடு பேசும் பொழுது, மற்றவர்களுடன் பழகும் பொழுது எல்லாரையும் ஒரு மாதிரி பேசியே சுலபமாக அவங்க பக்கம் இழுக்கிற மாதிரி இனிமையாக பேசக்கூடியவர்கள். நல்ல ஒரு குணத்திற்கு சொந்தக்காரங்க. நல்லா இனிமையாக பேசுவாங்க. அவங்க பேசுறது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுதாங்க இத்தனை நாள் வரையிலும் உங்களுக்கு துலாம் ராசிக்கு சிறப்பு மிக்க பலனாகவே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் பார்க்கும்போது அந்த பேசுகிறதே ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. உங்களுக்கு அதனால் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவாங்க. உங்கள் பேரில் ஏதாவது தேவையில்லாத சொல்கிறது, தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கறது, அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் பொழுது மன எரிச்சல் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். இதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நான் சரியாக சொல்கிறேன்னா என்னன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் அடிக்கடிக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் யோசிப்பீங்க, கரெக்டாக எப்படி இவங்க சொல்கிறாங்க, நம்ம எப்படி பேசினாலும் ஒரு சிலவங்க அக்செப்ட் பண்ணி சந்தோஷப்படும் பொழுது இன்னும் சிலர் நம்மளை வந்து பொறாமைப்பட்டு நமக்கு தீங்கு நினைக்கிறாங்க, இல்லை நம்மளை வேறு விதமாக சித்தரிக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயலில் போராடி வெல்லக்கூடியவர்கள் துலாம் ராசி. அவர்களது போராட்டம் வெளியிலே தெரியாது. எப்படியோ ஒரு விதத்தில் அதை சரியாக பண்ணணுங்கிற தீர்மானத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களது மனசுல அந்த மாதிரியான எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி. துலாம் ராசியை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பத்து வருடங்களாகவே படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய மாற்றம் வருமானு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு இன்னைய வரைக்கும் எதிர்பார்க்குறீங்க, கரெக்டு. ஆனால் நடக்க மாட்டேங்குது. நடக்கிற மாதிரி இருக்குது, ஒரு சிலவங்களுக்கு நடக்க மாட்டேங்குது. மன அழுத்தம், உறவுகளுடைய சோதனை, வேலையில் இருக்கக்கூடிய மாற்றம், வேலையில் இருக்கக்கூடிய சுமை, இதனாலேயே வாழ்க்கை திசை மாறி போனதாகவே உங்களுக்கு தெரியும். இந்த பத்து வருஷமாக போராடுறேங்க. ஒரு சிலவங்களும் அப்படி தான் பேசுவாங்க, என்னைக்குங்க கஷ்டம் ஆரம்பிச்சுது? அது கா நாள் கணக்கெல்லாம் வச்சுக்க முடியாதுங்க, வருஷ கணக்காக வச்சுருக்கலாங்க. குறைஞ்சபட்சம் ஆறு வருஷம், குறைஞ்ச வருஷம் பத்து வருஷம், குறைஞ்ச வருஷம் எட்டு வருஷம் அப்படின்னு தான் பேசுவாங்க. அவங்க பேசும்போதே தெரியும் அவங்க பல ஆண்டுகளாக பல சிக்கல்களை சந்திச்சு வந்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அதுக்காக அவங்க வாழாமல் இல்லை, அவங்க வாழறாங்க. ஆனால் அந்த சிக்கலையே சரி பண்ணி வாழக்கூடிய அமைப்பை அவங்க தேடி தேடி வாழி வாழறதுன்றது ஒரு போராட்டத்திற்குரியதாக மாறுது. ஆனால் அந்த மனநிலையானது உங்களை பலப்படுத்தும், பலகீனப்படுத்தவே படுத்தாதுங்க. இதுதான் உண்மை. இப்போ இந்த பத்து வருஷமாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்றது அத்தனையும் உங்களுக்கு அனுபவம், அத்தனையும் உங்களுக்கு வரம். அப்படித்தான் எது ஒன்றுமே கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுங்க. அது கஷ்டப்படாமல் கிடைச்சா நிலைக்காது. இப்போ நீங்கள் எது நினச்சி நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு உறுதியான வெற்றியாகவே அமையும். கஷ்டத்தை என்றைக்கும் பெரிய கஷ்டமாக எடுத்துக்காதீங்க. சோதனைகளாக இருந்தாலும் அதை சாதனையாக மாறக்கூடிய காலம் வரும். நிறைய சோதிச்சிட்டாரு கடவுள் உங்களை. கிரகங்களும் பல இடங்களில் சோதனை அமைச்சிடுச்சு. காலம் உங்களை ஏதோ ஒரு விதத்தில் மாற்றம் இல்லாமல் இந்த மாதிரியான சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் மாறும். பொருளாதார ரீதியாக பெரும்பாலான துலாம் ராசி கஷ்டப்பட மாட்டீங்க, இது உண்மை. ஒரு சிலர் மட்டும்தான், ஒரு சில துலாம் ராசி மட்டும்தான் பொருளாதாரத்தில் கஷ்டம்னு அது குறிப்பிட்ட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரன்றதுனால பொருளாதார ரீதியாக பெரும்பாலான நல்ல இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலை அமைப்பு, மாற்றங்கள், இது எல்லாம் தான் பல ஆண்டுகளாக உங்களுக்கு சோதனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை இல்லைன்னுவாங்க, ஒரு சிலவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னுவாங்க, ஒரு சிலருக்கு பேரண்ட்ஸ் சரியில்லை, பெற்றோர்களை நான் கவனித்து கொள்ளணும், அவங்களுக்கு வந்து சரியான ஒரு அமைப்பு ஏற்பட மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுவாங்க. ஒரு சிலர் உடல் ரீதியாக பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலவங்க குழந்தைகள் வழியாக பிரச்சனையை சந்திப்பாங்க. இது எல்லாமே ஆனால் ஆக மொத்தம் ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் அது வேறு வேறு விதமாக துலாம் ராசிக்கு இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம் வரும். அந்த சோதித்த காலம் எல்லாம் நிறை நிறைவடைந்து சாதிக்கக்கூடிய காலம் வரும் வரைக்கும் காத்திருந்து தான் ஆகணும். ஒரு சிலதை இயற்கையால் மட்டும்தாங்க சரி பண்ண முடியும், மனுஷங்களால் நிச்சயமாக சரி பண்ண முடியாது. ஆனால் அந்த காலம் வரும் வரை நாம் பொறுமையோடு காத்துட்டு இருக்கணுன்ற நம்பிக்கையோடு இருங்க. அதே போல் பல பேர் நெருங்கிய உறவுகளாக இருக்கலாம், நெருங்கிய சொந்தம், நண்பர்கள், யாரோ ஏதோ ஒரு உறவுகள் உங்களுடன் பழகியவர்கள் உங்கள் நம்பிக்கையை உடைச்சிருப்பாங்க. உங்கள் கூட பழகிக்கிட்டே உங்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகத்தை கொடுத்துருப்பாங்க. உங்களை பற்றி தகாத வார்த்தைகளால் சொல்லியிருப்பாங்க. செய்யாத சில தவறுகளுக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலம்லாம் வந்திருக்கும். ஒரு சில துலாம் ராசிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏன் என்னால் எதுவுமே முடியலன்ற எண்ணம் கூட ஏற்பட்டிருக்கும். இவங்கெல்லாம் ஏன் என்ன கஷ்டப்படுத்துகிறாங்கன்ற மனசு வந்து சஞ்சலப்பட்டிருக்கலாங்க. அந்த சோதனை எல்லாம் உங்களுக்கு வீணாக போகாதுன்னு நினைங்க.
எல்லாரும் இத்தனை பேர் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டாலும் அது எல்லாம் உங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. யார் எப்படின்னு ஒரு புரிதல் கிடைக்கணும்னா இந்த மாதிரியான சில கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய அமைப்பில் தான் இருக்கீங்க. ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு டைம் எடுக்குது. அந்த டைம் நமக்கு தெரியும் பொழுது அந்த முடிவானது மனசை சோதிக்க தான் செய்யுது. பரவாயில்ல, சகிச்சுக்கோங்க, கடந்துருவீங்க, பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஒரு துலாம் ராசிக்காரர் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய அனுபவமானது உங்கள் அனுபவம் தான் உங்களுக்கு உயர்வான ஒரு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான நல்ல மனிதராக இருக்கக்கூடியவர்களாக மாறுறீங்க. இதுதான் துலாம் ராசி. மாற்றம் பாருங்க எப்படி இருக்குன்னா, உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க, உன்னதமானவர்களாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. பல வருடங்களாக நீங்கள் தேடிட்டு இருந்த நிலைத்த தன்மை மெதுவாக வர ஆரம்பிக்கக்கூடிய காலங்க. பல வருஷமாக நான் போராடிட்டு இருக்கேன், அந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவுனா கிடைக்குதுங்க. படிப்படியாக உங்களுக்கான மாற்றம் ஏற்படுது. மன அழுத்தம்லாம் குறையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இயல்பாக குறையக்கூடிய தருணம்லாம் இருக்குது. வாழ்க்கையில் நம்பிக்கை திரும்பி வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதையாவது செஞ்சு சாதிக்கலான்னு எத்தனையோ நாள் நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியாமல் போய் அந்த இடத்துலையும் தோல்வின்னும் பொழுது நான் அவநம்பிக்கையாக போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செயலை எப்படி செய்யணும், இது சின்னதோ பெருசோ அந்த முயற்சியானது உங்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பிறருக்காக ஓடன காலம்லாம் போய் உங்களுக்காக இனி வாழக்கூடிய காலம் வரும். மற்றவங்களுக்காகவே நிறைய வாழ்ந்துட்டேங்க. மற்றவங்க கஷ்டத்தில் பங்கெடுத்து பங்கெடுத்து என் கஷ்டம் என்னன்னே எனக்கு தெரியாமல் போயிடுச்சுங்க. ஆனால் நானும் கஷ்டத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன்றதை இப்போ தாங்க உணர்றேன். எல்லாரும் என்னை விட்டுட்டு போனும்போது தான் எனக்கு தெரியுது நான் எந்த இடத்துல இருக்கேன்னு வருத்தப்படுறீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு நேரம் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லாம் பொறுமை வேணும். ஆனால் உங்களுக்கு இப்போ பொறுமை இருந்தால் போதும், இதை காட்டிலும் பல மடங்கு சாதனைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். துலா ராசிக்காரருக்கு வாழ்க்கையில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான உரிய நம்பிக்கை, மனமாற்றம் எல்லாமே கிடைக்குதுங்க. வணிக ரீதியாக பார்த்தீங்கன்னா வணிகம் செய்யக்கூடியவர்கள், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய தருணம் ஏற்படும். போட்டி பொறாமையிலே என் வேலையெல்லாம் போயிடுச்சுங்க, என் தொழில் நஷ்டமாயிடுத்துன்னவங்களுக்கு கூட அந்த தொழிலை திரும்பி நீங்கள் உங்களுக்குரியதாக மாற்றுங்க. நிச்சயமாக போட்டி போட்டவங்க உங்ககிட்ட தோற்று போகக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுறதுனால எதிரிகள் தொல்லை குறையக்கூடிய அமைப்பாக இருக்கும். எதிரிகளோட வந்து உயர்ந்த அந்த எக் போய்கிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா, உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா, அந்த கஷ்டம் எல்லாம் அப்படி அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும் பொழுது, அவங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது உங்களை மறக்க செய்வாங்க. அப்போ உங்களுடைய பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு நல்லதாக மாறிடும், பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களை நீங்கள் சரியாக வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. முயற்சி மட்டும் கொஞ்சம் கூட முயற்சியிலேருந்து வெளியே வராதிங்க. அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. பலன் கொஞ்சம் தாமதமாகுதேன்னெலாம் வருத்தப்படாதீங்க.
உறுதியான பலனாக கிடைக்கும். அதே போல் உயர்ந்த பலனாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மன நிறைவாக இருக்கும். வேலை பளுவில் இருந்தெல்லாம் குறையக்கூடிய தருணம் ஏற்படும். வேலையெல்லாம் அதிகமாக சுமையாக இருந்துச்சுங்க, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியே மாற்றம் வரும். வாழ்க்கையில் படிப்படியான மாற்றங்கள் ஏற்படும். ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்காதுங்க, அதுதான் உண்மை. நாம் ஒன்றா நினச்சிக்கலாம் இந்த வாழ்க்கை இப்படியே தான் போகுமான்னு. அது ஒரு டேர்ன் ஒரு பாயிண்ட். அப்படி இந்த பாயிண்ட் வரும்போது நம்மளுக்கு திரும்பிடும். அப்போ மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். புதிய பொறுப்பு, நம்பிக்கை தரக்கூடிய அமைப்பு எல்லாம் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடன் அந்யோன்யமாக பழகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். நீங்கள் இருந்தால் தாங்க இந்த இடத்துல சரியாக இருக்கும். சரியாக செய்யுங்க. உங்களுக்கான உயர்ந்த பதவி, நான் உயர் பதவியெல்லாம் கொடுத்துட்றேன், போஸ்டிங் போட்டு கொடுக்குறேன், வாங்க, எங்கே போனாலும் உங்களை மாதிரி ஆள்லாம் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறேன், பழசெல்லாம் விட்டுட்டு புதுசாக முயற்சி பண்ண போகிறேன்றீங்களா? கரெக்டு செய்யுங்க. பழைய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணம் ஏற்படும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. எல்லாமே ஒரு புதுமையாக இருக்கும். இப்போ புதுசாக பிறந்தன்னு கூட நினச்சிக்கோங்க. உங்களுக்கு புது அத்தியாயம் தொடங்கக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ நீங்களே உங்கள் வாழ்க்கையில் ஒரு தலைவனாகக்கூடிய தருணம். அந்த தலைமை பொறுப்புக்கு நீங்கள் மட்டும்தான் தகுதின்னு நீங்களே உங்களை உணர்வீங்க. அந்த அமைப்பு ஏற்படும். யாராலையும் இனியும் உங்களை வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. உங்கள் வளர்ச்சியானது வேகமாக செயல்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் உடனடியாக வருதான்னா இல்லை, கொஞ்சம் மெதுவாகத்தான் வரக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வரா மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்களுக்குரியதாக தாங்க இருக்குது. அதனால் அதில் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக கிடையாது. பண விரயம்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. இனிமே பணம் சம்பாதிக்கிறீங்களா, அதை மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறதுல உறுதி இருக்கணும். அதை உபயோகப்படுத்துங்க. உங்களுக்காக உபயோகப்படுத்தும் பொழுது அதில் வந்து ஒரு சந்தோஷம் நிறைவாக இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, நிறைய செஞ்சிட்டீங்க, பரவாயில்ல, போதுன்ற அளவுக்கு செஞ்சாச்சு அப்படின்ற எண்ணம் ஏற்படணும். ஏன்னா இப்போ வருமானம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால ஒரு சிலதை தடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. குடும்ப பொறுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு செலவு இருக்குது, சுமை உணரக்கூடிய தருணமாகவும் இருக்கும். கொஞ்சம் டென்ஷனாக தெரியும், பயப்படாதீங்க. இப்போ தான் அந்த நிலை இருக்குது. கொஞ்சம் கூடிய விரைவில் வருமான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்குங்க. பழைய கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பீங்க. சேமிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் வரக்கூடிய மாற்றங்கள்லாம் இருக்குது. வாழ்க்கையில் பொருளாதார மாற்றம்லாம் நடக்குதுனாலே நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வரீங்கன்னு தான் அர்த்தம். இதே பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் சூப்பராகவே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, மாற்றம் கிடைக்குது. இருக்கக்கூடிய பணத்தை சரியாக தக்க வைத்து கொள்ளக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையுங்க.
குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம், மன துயரம்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரே மாதிரி இருக்காதுன்றதுல புரிஞ்சுதல் இருக்கணும். இன்றைக்கி பிரச்சனைனா அதை அதோட முடிச்சுக்கிறதுக்கு பாருங்கள், அதை கண்டினியூ பண்ணாதீங்க. புரிதல் வரும் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பழைய பிரச்சனைகளை பற்றி பேசாதீங்க. இன்றைக்கி சண்டை வருதா அது இன்னையோட முடிக்கணும்னா இன்னைய மட்டும் பேசிட்டு அதோட விட்டுடுங்க. போன மாதம் நீ என்ன அதை சொன்ன, அதுக்கு மொதல் மாதம் நீ இதை செஞ்ச, போன வருஷம் அது நடந்ததுன்னு பழைய கதைகளை இழுத்துட்டு வந்து அந்த இடத்துல விட்டீங்கன்னா அந்த இடம் இன்னும் பிரச்சனை அதிகமாகுதுன்னு அர்த்தம். பழசை விட்டுடுங்க, புதுசுக்கு மட்டும் அதுக்கு முடிவு என்னன்னு மட்டும் தேடுதல் பார்க்கணும். புதிய உறவுகள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. அது நம்பிக்கையானவர்களாகத்தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கோங்க. மன அழுத்தம்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். மன அழுத்தம் எந்த காலத்துலேயும் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா மன அமைதி இல்லாத பொழுது உடலில் சின்ன சின்ன ஒரு களைப்பு, டென்ஷனு, சரியாக சாப்பிட இல்லாமல், தூக்கம் இல்லாத மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உங்களை கவனித்து கொள்ளக்கூடிய தருணமாகவும் மாற்றிக்கணும். உங்களுக்காகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எல்லாருக்காகவும் பண்ணிவிட்டு நான் அப்படியே இருப்பேங்க, எனக்கு சரியாயிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்களும் மனுஷ பிறவிதான், உங்களுக்கும் ரத்தம் சதை உடம்பு எல்லாம் இருக்குதுன்றதை உணர்ந்தால் மட்டும்தாங்க வரக்கூடிய காலங்களை நிம்மதியாக வாழ முடியும்னு நினச்சிக்கோங்க. பல வருடங்களாக நடந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரர்கள் முந்தையதை நினைக்காதீங்க, முந்தைய சோதனைகளை எதையும் நினைக்காதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ எதை மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழ போகிறோம், எவ்வளோ கௌரவமாக இருக்க போகிறோம், எந்த அமைப்பை தேர்ந்தெடுக்கணுன்ற தெளிவோடு இருந்தால் உங்கள் முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்குதுங்க. நவகிரகங்களாகட்டும், பிரபஞ்சமாகட்டும், இறைவனாகட்டும், எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஆசையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்வாதாரம் உங்களுக்குரியதாக மாறக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லா விதத்திலும் உயர்ந்த பலன்கள் வருங்காலங்களில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு போகும். படிப்படியாக உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக இருக்கக்கூடிய காலம்தாங்க இது.